வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியால் வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். யாழில் இரு விடுதிகளை திடீரென சுற்றி வளைத்த போலீசார், யுவதிகள் உட்பட எட்டு பேர் கைது. பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை நீடித்தல், அதிபர் சங்கம் எச்சரிக்கை. இலங்கையை நெருங்கும் ஆபத்து, வங்காள விரிகுடாவில் உருவான தாழமுக்கம், யாழ் பேராசிரியரின் முன்னறிவிப்பு. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள், சிஐடியினர் தீவிர விசாரணை. பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசாங்கம் வழங்கிய உலருணவுப் பொருட்கள் திருட்டு, கற்பிட்டி போலீசார் விசாரணை. ஒரே நாளில் கைதான நூற்றுக்கணக்கானோர். அனுரகுமார திசநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி குறித்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதியிடப்பட்டு இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டின் நாற்பத்தி ஆறாம் இலக்கு அதிவிசேட வர்த்தமானி பத்திரிகையூடாக வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி வைத்தியசாலைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் அதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவை, நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொதுச் சேவை, போக்குவரத்து சேவை, நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளினால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகள், இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரசு வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர்வளங்கள், மின்சாரம், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகள் அதில் உள்ளடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இரு விடுதிகளில் சட்டவிரோத நடவடிக்கைகள் இடம்பெற்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன. குறித்த சுற்றி வளைப்பின் போது ஆறு யுவதிகளும் இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கெச்சேரியடி மற்றும் ஈச்சமோட்டை பகுதியில் இயங்கி வந்த விடுதிகளை இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டு இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் வெற்றிகரமான பலன்களை பெற வேண்டுமானால் அது குறித்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும் என அதிபர் தர சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுன் கொடுவ தெரிவித்துள்ளார். அவ்வாறான கலந்துரையாடல்களை முன்னெடுக்காமல் ஜனவரி ஐந்தாம் திகதி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பாடசாலைகளை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ஜனவரி ஐந்தாம் திகதிக்கு முன்னர் இதற்கு தெளிவான பதிலொன்றை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆறாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதன் மூலம் ஏனைய வகுப்புகளிலும் உயர்தர வகுப்புகளிலும் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டுமானால் கல்வி தொழிற்சங்கங்கள் மற்றும் துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாட வேண்டும். உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கலந்துரையாடுவதன் மூலம் நாட்டின் கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த முடியாது. கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கின்றன. அவற்றை பின்பற்றாமல் இறுதியில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை முதலில் செய்ய முயற்சிப்பதால் இதனை வெற்றி கொள்ள முடியாது. குறிப்பாக பாடசாலைகளை பிற்பகல் இரண்டு மணி வரை நடத்துவதும் பாடவேளைகளை ஐம்பது நிமிடம் வரை நீடிப்பதும் தோல்வியடைந்துள்ளது. அதனை உடனடியாக மீளப்பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனவரி ஐந்தாம் திகதி பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதும் ஆறாம் தரத்திற்கும் ஜனவரி மாத இறுதியில் ஓராம் தரத்தில் சேர்க்கப்படும் மாணவர்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ள போதிலும் தற்போது அது பாரிய சிக்கலாக மாறியுள்ளது. ஏனைய தரங்களுக்கான பாட நேர அட்டவணைகளை தயாரிக்குமாறு கூறப்பட்டாலும் அது இதுவரை நான்கு முறை சுற்றறிக்கைகள் மூலம் மாற்றப்பட்டுள்ளன. அந்த காலப்பகுதியில் பாட நேர அட்டவணைகள் அங்கீகரிக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த ஆண்டு அதற்கான அனுமதியை பெறுவதற்கு கல்வி அமைச்சு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவில்லை. இது அதிபர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பிரச்சினையாக மாறியுள்ளதோடு நேர அட்டவணைகளை அங்கீகரிப்பதற்கான அறிவுறுத்தல்கள் வலயம் மற்றும் கோட்டுக்கல்வி அலுவலகத்திற்கு வழங்கப்படவில்லை. நாற்பது நிமிட பாடவேளைகளை தயாரிக்கப்பட்ட பாடத்திட்டத்தை ஐம்பது நிமிட பாடவேளைக்கு அமைய முன்னெடுப்பது சிக்கலானது. அதனை எவ்வாறு செய்வது என்பது குறித்து கல்வி அமைச்சு இதுவரை எவ்வித அறிவித்தலையும் வழங்கவில்லை.
மேலும் சீர்திருத்தங்கள் தொடர்பான எந்தவொரு தொகுப்புகளும் இதுவரை எந்த பாடசாலைக்கும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஜனவரி ஐந்தாம் திகதி பாடசாலைகளை ஆரம்பித்து கற்பித்தல் நடவடிக்கைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்படும் என்பதில் பெரும் கேள்விக்குறி நிலவுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி அடுத்த சில நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் திகதி தாழமுகமாக வலுப்பெற்று இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு கரையோர பகுதிகளில் நிலவி பின்னர் இலங்கைக்கு தெற்காக மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. நாளை முப்பதாம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, தென் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பல பகுதிகளுக்கு மழை பரவலடையும் என முன்னறிவிப்பு தெரிவிக்கின்றது. மேலும் முப்பத்தி ஒன்று முதல் நான்காம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. குறிப்பாக கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் சில பகுதிகளில் மிக கனமழை ஏற்படலாம். பதுளை, நுவரேலியா, காலி, மாத்தறை, கண்டி, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்றாம் திகதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகும் வாய்ப்புள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மகந்துரே மதுஷிடம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்டார். மதுஷிடம் இருந்த துப்பாக்கியின் இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி எவ்வாறு தொலைந்து போனது என்பதை தெளிவுபடுத்த தவறியது காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய இதுவரை மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தைந்து குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவிற்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அந்த நிலையத்தின் மேலதிக செயலாளர் கே இ தர்மதிலக்கு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இருபத்தையாயிரம் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியம் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை டிட்வா பேரிடரால் முழுமையாக வீடுகளையும் காணிகளையும் இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் எனவும் வேறு மாவட்டங்களில் குடியேற விரும்புபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட கற்பிட்டி மண்டலக்குடா மக்களுக்கு விநியோகிக்கப்படவிருந்த ஐம்பத்தைந்து உலருணவு பொதிகள் திருடப்பட்ட சம்பவம் குறித்து கற்பிட்டி போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். கற்பிட்டி பிரதேச செயலக பிரிவின் மண்டலக்குடா கிராம அலுவலர் அளித்த முறைப்பாட்டை அடுத்து குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மண்டலக்குடா கிராம மக்களுக்கு கடந்த இருபத்தைந்தாம் தேதி விநியோகிக்கப்பட்ட உலருணவு பொதிகளில் எஞ்சிய நூற்றி எண்பத்தி ஒரு பொதிகள் கிராமத்தில் உள்ள மரண விசாரணை அதிகாரி ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் வைத்திருந்ததாக கிராம அலுவலர் போலீசில் அளித்த முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். வீட்டின் கூரை ஓடுகள் அகற்றி சுமார் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தைந்து உலருணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகளை இனந்தெரியாதோரால் திருடப்பட்டுள்ளதாக கிராம அலுவலர் கற்பிட்டி போலீஸ் நிலையத்தில் செய்துள்ள முறைப்பாட்டில் மேலும் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இருந்து போதைப்பொருளை ஒழிக்கும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய திட்டத்தின் கீழ் நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளில் கடந்த ஒரு நாளில் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக எண்ணூற்றி நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது முன்னூற்றி எழுபத்தி எட்டு கிராம் ஹெரோயின், நானூற்றி பதினேழு கிராம் ஐஸ் மற்றும் ஹசீஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினோரு பேரிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக தடுப்பு காவலில் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்ட ஆறு சந்தேக நபர்களை புனர்வாழ்வுக்காக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை போலீசாரால் நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்படும் குற்ற தடுப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது இருபத்தெட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மதுபோதையில் மற்றும் அஜாக்கிரதையாக வாகனங்களை செலுத்திய குற்றச்சாட்டில் மேலும் நானூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது இருபத்தெட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மேலும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மதுபோதையில் மற்றும் அஜாக்கிரதையாக வாகனங்களை செலுத்திய குற்றச்சாட்டில் மேலும் நானூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இந்தியாவில் வழங்கப்படவுள்ள நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினை இலங்கை மற்றும் இந்திய உயர் அதிகாரிகள் அடங்கிய ஒன்றிணைந்த குழுவிடம் ஒப்படைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. குறித்த ஒன்றிணைந்த குழு செயற்படுத்தப்பட வேண்டிய மறுசீரமைப்பு திட்டங்களை தீர்மானிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் இந்திய கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யும் மற்றும் திட்டங்களை விரைவுபடுத்த தேவையான இந்திய கடற்தொழிலாளர்களை நாட்டில் பணியமர்த்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தொடர்புடைய மறுசீரமைப்பு திட்டங்கள் ஐந்து முக்கிய பகுதிகளின் கீழ் செயற்படுத்தப்பட உள்ளன. மேலும் அவை மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள் மற்றும் ஒன்பது மாதங்கள் என்ற மூன்று காலகட்டங்களில் நிறைவு செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வீட்டு வசதி, சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்து துறைகள் தொடர்பான மறுசீரமைப்பு பணிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இந்திய நிபுணர் குழுக்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளன. இந்த திட்டங்களின் முன்னேற்றம் மதிப்பாய்வு செய்யப்பட்டு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் ஒருங்கிணைக்கப்படும். இது தொடர்பான முதல் கலந்துரையாடல் எதிர்வரும் வாரத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது முன்னுரிமை திட்டங்களின் பட்டியல் அடையாளம் காணப்படும் என குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய தேசிய பேரிடர் மீட்புப் படையைப் போலவே இலங்கையின் ஒரு விரைவான பேரிடர் மீட்புப் படையை நிறுவுவதற்கு உதவ இந்திய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கு தேவையான நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சிகளையும் இந்தியா வழங்கும் என குறிப்பிட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட பிரதிநிதியாக அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட அரசாங்க தலைவர்களை சந்தித்த போது நிவாரண நிதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பமாக இன்னும் மூன்று நாட்கள் உள்ள நிலையில் அந்த ஆண்டிற்கான நாட்காட்டி அரசு அச்சுத்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி ஆறு பொது விடுமுறைகள் நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகபட்ச விடுமுறை நாட்கள், அதாவது நான்கு விடுமுறை நாட்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் திகதி செவ்வாய்க்கிழமையாகும். மேலும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் மே முதலாம் திகதியும் கிறிஸ்துமஸ் தினம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி வெள்ளிக்கிழமையும் வருகின்றன. மேலே குறிப்பிடப்பட்ட அரச விடுமுறை நாட்கள் அஞ்சல் சுங்கம் மற்றும் வானிலை ஆய்வுத்துறைக்கும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது விடுமுறைகள் நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் வர்த்தமானி அறிவிப்பு மூலம் அறிவிக்கப்படும் என்று அரச அச்சுத்துறை தெரிவித்துள்ளது. அண்மையில் நாட்டை தாக்கிய டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அண்மைய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் நடவடிக்கை முழுமையாக்கப்படும் என பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடந்த கால இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக சேதமடைந்த விவசாய நிலங்களில் சுமார் அரைவாசிக்கு மேற்பட்ட நிலங்களில் மீளவும் விவசாய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த பருவத்திலிருந்து சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல் வகைகளுக்கு அதிக விலை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ஆண்டிலிருந்து விதை நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க விவசாய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியம் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் ஐம்பத்தாறு பேருக்கு சட்டத்திற்கு புறம்பாக நூற்று முப்பது மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருந்து உதவியாக வழங்கியதாக தேசிய தணிக்கை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இவ்வாறு மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிதியுதவி கொடுப்பனவுகள் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி நிதியிலிருந்து கடன்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு கோடி ரூபாவிற்கும் அதிகமான மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் இந்த தொகை மீள வசூலிக்கப்படவில்லை எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சட்டத்தின் விதிகளுக்கு புறம்பாக சுமார் மூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. குறித்த மூன்று கோடி ரூபாவில் ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான தொகை மீட்பு அடிப்படையில் வழங்கப்பட்ட போதிலும் அந்த தொகை வசூலிக்கப்படவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நாட்டை தாக்கிய டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அண்மைய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் நடவடிக்கை முழுமையாக்கப்படும் என பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடந்த கால இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக சேதமடைந்த விவசாய நிலங்களில் சுமார் அரைவாசிக்கும் மேற்பட்ட நிலங்களில் மீளவும் விவசாய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த பருவத்திலிருந்து சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல் வகைகளுக்கு அதிக விலை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ஆண்டிலிருந்து விதை நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க விவசாய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியால் வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். யாழில் இரு விடுதிகளை திடீரென சுற்றி வளைத்த போலீசார், யுவதிகள் உட்பட எட்டு பேர் கைது. பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை நீடித்தல், அதிபர் சங்கம் எச்சரிக்கை. இலங்கையை நெருங்கும் ஆபத்து, வங்காள விரிகுடாவில் உருவான தாழமுக்கம், யாழ் பேராசிரியரின் முன்னறிவிப்பு. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள், சிஐடியினர் தீவிர விசாரணை. பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசாங்கம் வழங்கிய உலருணவுப் பொருட்கள் திருட்டு, கற்பிட்டி போலீசார் விசாரணை. ஒரே நாளில் கைதான நூற்றுக்கணக்கானோர்.